அரசாங்கம் ஈடுபடுகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா கலெக்டர் போனால் கலெக்டர் சொல்லுவார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும், எங்கிட்ட இருந்து மேலேருந்து மினிஸ்டர் சொல்றாரு. ஏன்னா மினிஸ்டர் ஒருத்தர் சொன்னார், 11 மணிக்கு நாம் பதவியேற்போம், 11:05க்கு நீங்க வந்து மண்ணள்ளலாம் அப்படி சொன்னார்.
மண்ணல்லலாம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த அத்தனை கல்குவாரிகளும் திமுக காங்கிரஸ் தொடர்பு இல்லாமல், கடற்கரை எல்லாமே கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கன்னியாகுமரியில தொடங்கி, அதாவது இந்த பக்கம் நாகப்பட்டினம் இந்த பக்கம் வரும்போது தான் இந்து மீனவர்கள் சென்னையில் தான் வராங்க. சவுத் முழுக்க கடற்கரை என்பது கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அவங்க வச்சதுதான் சட்டம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் சரி. அவர்கள் நியாயம் கேட்க போகணும்னா யார்கிட்ட போகணும்? ஒன்று கோர்ட்டில் போகணும். 40 வருஷத்துக்கு அப்புறம் நீதி கிடைத்திருக்கிறது. நீங்கள் சொல்றதை பார்த்தா ஒரு போராட்டம் 40 ஆண்டு காலத்துக்கு பிறகு பத்திரகாளி அம்மனுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கிறது. மோதல்களை தடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல அரெஸ்ட் பண்ண வேண்டியவர்கள் திமுக அமைச்சர்கள், துணை முதல்வர், திமுகவினுடைய மேயர்கள். சார், ஒருத்தர் வந்து சேலத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, உள்ளே வரக்கூடாதுங்கிறான் பட்டியலினத்தவரை. அவரை நீங்கள் ஒன்றிய பொறுப்புலேருந்து தூக்குறீங்க, திருப்பி நீங்கள் அனுமதிக்கிறீங்க. ஏன் அனுமதிச்சிங்க? ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தது கிடையாது, பொது தளத்துக்கு வந்ததே கிடையாது. கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு ஒரு 2 மாசமா லயோலா காலேஜினுடைய டியூட்டரிங்கில் 2 மாசமா என்ன பாசனம், பேசும்போது எப்படி நடக்கணும், மேடையில் நடக்கணுமா வேண்டாமா, முன்னால் வரணுமா வேண்டாமா, கையை காமிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு 2 மாதம் டியூட்டரிங்கில். ஏன்னா அவர் ஒரு நடிகர், நடிகருக்கான டியூட்டரிங் எப்படி இருக்குமோ அப்படி கொடுத்து. ரெண்டாவது, இது கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சாச்சு, காவல்துறைக்கே கொஞ்சம் காமன் சென்ஸ் வேணும். கார்த்திகை மாதம் ஆச்சு, யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டாம், என்ன சார் வேணும், கைது செய்ததை விட சார் உங்களுக்கு யாருக்கு எத்தனை வேணும், யாருக்கு சைவ உணவு வேணும், யாருக்கு அசைவ உணவு வேணும் அப்படி கேட்டு தெரிஞ்சிடும்.
தேசபக்த Shree TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்க்கலாம். திருநெல்வேலியில் கலெக்டர் உத்தரவிட்ட பிறகும் செயல்பட்ட கல்குவாரிக்கு மீண்டும் தடை. சூரங்குடி பத்ரகாளியம்மன் கோவில் சுவரை சேதப்படுத்திய கிறிஸ்தவர்கள் மீது போலீஸ் வழக்கு பதிவு. உங்கள் மத வெறி, சாதி வெறி எண்ணம் நான் உயிரோடு இருக்கும் வரை இம்மண்ணில் நிறைவேறாது. ஸ்டாலின்.
திருமாவை நிர்பந்திக்கும் திமுக - எல்லோருக்குமான அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் குற்றச்சாட்டு. வங்கதேச ஹிந்துக்களுக்காக போராடி கைது செய்யப்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அசைவ குஸ்கா தந்த போலீஸ். ஸ்ரீ டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர், ஒரே நாடு இதழாசிரியர் திரு ராம நம்பிநாராயணன் அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர், சொல்லுங்க
சார். 2022ஆம் ஆண்டு மே மாதத்தின் முதல் வாரம்னு நினைக்கிறேன் சார், சரியா அந்த தேதி தெரியல. அப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கல்குவாரியில் விபத்து ஏற்படுகிறது சார். ஒரு 4 பேர் அதில் பலியாயிடுறாங்க. அது மிகப்பெரிய பேசு பொருளானது தமிழகத்தில். அரசுமே வந்து ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 53 கல்குவாரிகள் அந்த மாவட்டத்தில் மட்டுமே இயங்கிட்டு இருக்கு. அதில் சட்டவிரோதமாக 24 கல்குவாரிகள் இயங்கியிருக்கு. அதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் சுமார் 262 கோடிக்கு மேலே பெனால்ட்டி பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த கல்குவாரிகள் எல்லாம் மீண்டும் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ மறுபடியும் கலெக்டர் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அறிக்கை போட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சில குற்றங்களுக்கான தண்டனை ரொம்ப குறையா இருக்கு இந்தியாவில். எக்கனாமிக் அஃபென்ஸுக்கான தண்டனை கூட வேண்டும். இயற்கையை சுரண்டுபவர்களுக்கு எதிரான தண்டனை கூட வேண்டும். திருநெல்வேலி மாவட்டம் கல்கோரியில 4 பேர் இறந்தபோது அதுலேருந்து யார் தப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணா அப்படி கேட்டா திமுகவுடைய சபாநாயகர் அப்பாவு, அன்றைக்கு எம்பியா இருந்த ஞானதிரவியம், இவர்களெல்லாம் தான் உதவி பண்ணார்கள். இதில் அந்த கல்குவாரி யாருக்கு சொந்தம் என்பது திமுக காரர்களுக்கு குறிப்பாக யாராருக்கு என்றதெல்லாம் அன்னைக்கு செய்தி வந்தது. ஒரு 23 குவாரி அனுமதி இல்லாமல் இயங்குகிறது என்பது அதற்கு முன்னால் ஆட்சியருக்கு தெரியாமல் இருந்ததா? தெரியாமல் இருந்திருக்குமா?
வாய்ப்பு இல்லை,
வாய்ப்பு இல்லை. அப்போ ஆட்சியர்களுக்கு கண்ட்ரோல் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, அமலாக்கத்துறை இந்த மாதிரி மணல் அள்ளியதற்கு ஆட்சியர்களை ஒரு 8 ஆட்சியரை வர வச்சு விசாரணை பண்ணாங்க, சமன் அனுப்பினாங்க.
சம்மன் அமைச்சிருந்தாங்க.
உடனே தமிழ்நாடு அரசு சமனுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போச்சு, கலெக்டர் போகல. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இந்த திருட்டுத்தனத்தில் அரசாங்கம் ஈடுபடுகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா கலெக்டர் போனால் கலெக்டர் சொல்லுவார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும், எங்கிட்ட இருந்து மேலேருந்து மினிஸ்டர் சொல்றாரு. ஏன்னா மினிஸ்டர் ஒருத்தர் சொன்னார், 11 மணிக்கு நாம் பதவியேற்போம், 11:05க்கு நீங்கள் வந்து மண்ணள்ளலாம் அப்படி சொன்னார்.
மண்ணள்ளலாம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த அத்தனை கல்குவாரிகளும் திமுக காங்கிரஸ் தொடர்பு இல்லாமல் இல்லை அப்படிங்கிறத உண்மை. அப்ப இன்னைக்கு திருப்பியும் அதுக்கான வெறும் தண்டனையை வந்து நீங்க அபராதம் அப்படின்னு கட்டினா, அபராதம் கட்டுறதுல என்ன லாபம் இருக்குன்னு எனக்கு தெரியலையே.
இல்லை, அதை விட அதிகமாக சம்பாதிப்பதனால அந்த அபராதத்தையும் கட்டிடுறாங்க.
கட்டிடுறாங்க. அதாவது ஏதோ சொல்ற மாதிரி வேடிக்கை, அந்த பஞ்சாயத்துல ஏதோ ஒரு பஞ்சாயத்துல சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது இந்த கற்பழிச்சதுக்கு ஏதோ அபராதம் கொடுத்த மாதிரியும், அப்போ இப்போதே நான் ரூபாயை கட்டிடுறேன், அதுக்கப்புறம் அடுத்த கற்பழிப்பு பண்றேன்னு சொன்ன மாதிரி. இது அபராதங்கள் இல்லை. யார் கற்கோரி நடத்துகிறார்களோ அவள் வாழ்க்கையில தொழில் செய்ய முடியாத தடை வேண்டும். எந்த தொழிலும் அவர் செய்யக்கூடாதுன்னு ஒரு தடை வேணும். அவருக்கு வந்து பேன் நம்பர், டின் நம்பர், அந்த நம்பர் இந்த நம்பர் கொடுக்கக்கூடாது. இப்படிலாம் நீங்க முடிவு பண்ணிடலால் ஒழிய இதை தடுக்க முடியும் என்று சொல்லவில்லை, சொல்ல முடியாது. அப்ப இன்னைக்கு என்ன நடக்குது? மீண்டும் நடக்குது. மீண்டும் கலெக்டர் வந்து ரொம்ப சீரியஸா, அதாவது இது எப்படி இருக்குன்னா, எங்க அப்பா மோகன சிக்கண்டா அடிப்பியோ அப்படிங்கிற மாதிரி கலெக்டர் வந்து நான் நினைச்சா நீங்க நினைக்க முடியாதே, ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு முழுமையாக இந்த இயற்கையை சுரண்டுபவர்கள் பின்னால் இருக்கிறது. அப்படித்தான் என் பார்வை.
அடுத்த செய்தியாக சூரங்குடி பத்ரகாளி அம்மன் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் சார். இது தூத்துக்குடி மாவட்டம் சுப்பிரமணியபுரம் வேம்பார் அப்படிங்கக்கூடிய பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை ஒட்டியே சிஎஸ்ஐ சர்ச்சு ஒன்று இருக்கு. இந்த இரண்டு இடத்திற்குமா சுமார் ஒரு 40 ஆண்டு கால இடப்பிரச்சனை இருந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். அப்போ கோவிலை சுற்றி காம்பவுண்ட் சுவர், மதில் சுவரை எழுப்பியிருக்காங்க. இப்போ தற்போதைய செய்தியா என்ன இருக்குன்னா, அது அந்த நிலப்பிரச்சனை தீர்ந்து விட்டது, அந்த இடமெல்லாமே இந்த ஹிந்து சமய கோவிலுக்கு சொந்தமானது தான் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பு வந்ததாக சொல்கிறார்கள். இப்போ இதை பொறுக்க முடியாத அந்த சர்ச்சு நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மதில் சுவரையெல்லாம் அடிச்சு உடைச்சி சேதம் பண்ணியிருக்காங்க. அங்கே வைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவுமே வந்து சேதப்படுத்தப்பட்டதா சொல்லியிருக்கு, செய்தி வந்திருக்குது சார். இது எப்படி பார்க்குறீங்க?
சார், சூரங்குடி கடற்கரையில் இருக்கிற ஒரு கிராமம் சார். சூரங்குடி, வேம்பாறு எல்லாமே ஈசிஆரில் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் இருக்குது. நீங்கள் சாயல்குடியிலேருந்து அப்படி தூத்துக்குடி போகிற வழியில் இருக்கக்கூடிய ஊர்கள் இது.
கடற்கரை எல்லாமே கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கன்னியாகுமரியில் தொடங்கி, அதாவது இந்த பக்கம் நாகப்பட்டினம் இந்த பக்கம் வரும்போது தான் இந்து மீனவர்கள் சென்னையில் தான் வராங்க. சவுத் முழுக்க கடற்கரை என்பது கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அவங்க வச்சதுதான் சட்டம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் சரி. அவர்கள் நியாயம் கேட்க போகணும்னா யார்கிட்ட போகணும்? ஒன்று கோர்ட்டில் போகணும். 40 வருஷத்துக்கு அப்புறம் நீதி கிடைத்திருக்கிறது. நீங்கள் சொல்றதை பார்த்தா ஒரு போராட்டம் 40 ஆண்டு காலத்துக்கு பிறகு பத்திரகாளி அம்மனுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கிறது. முதல்ல அந்த இந்துக்களுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். ஒரு யுத்தத்தை தொடர்ந்து விடாம 40 வருஷமா நடத்தியிருக்காங்கிறதுனால பாராட்டுக்கள். பத்திரகாளி அம்மன் யாருடைய குலதெய்வம் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சமுதாயத்தை சேர்ந்ததுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சமூகத்தில்
அதே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் எதிராளியையும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமுதாயத்தை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் தான் எம்பிக்களாக இருக்கிறார்கள். திமுகவினுடைய எம்பி யார் தூத்துக்குடிக்கு?
திருமதி கருணாநிதி.
திருமதி கனிமொழி. அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்னு, அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்னு தன்னை சொல்கிறாரோ இல்லையோ, ஒரு சமுதாயம் அவரை கொண்டாடுகிறது. கதை முடிஞ்சு வச்சு. பெரியசாமியினுடைய பொண்ணு கீதா ஜீவன் யார்? அடுத்த கேள்வி வருது. பக்கத்தில் இருக்கிற திருநெல்வேலியில எம்பி யார்? பக்கத்தில் இருக்கிற நாகர்கோயிலில் எம்பி யார்? நீங்க ஹிந்துன்னு சொல்லிட முடியும். அவர் இந்துவா இல்லையா, கிரிப்டோவா, கிரிப்டோ இல்லையா இல்லையா, இந்த மத சார்பட்டவரா, இந்த கேள்வியெல்லாம் 100 கேள்வி வரும். சர்ச்சுக்கு கட்டுப்பட்டவரா கட்டுப்படாதவரா? தென் மாவட்டங்கள் எல்லாமே குறிப்பாக ஹிந்து வழிபாட்டு தலங்கள் ஆபத்துக்கு உள்ளாக்கப்பட்டு தான் வருகிறது. அதில் மாற்று கருத்து கிடையாது. நிறைய இடத்துல அரசாங்கம் கிளைம் பண்ணலாம், நல்லா இருக்கு. எங்க டிஸ்பியூட் இல்லையோ அங்கே நல்லா இருக்கு. டிஸ்பியூட் இருக்கிற இடத்துல அரசாங்கம் இந்துக்கள் பக்கம் இல்லை. இதுதான் உண்மை. இது திமுக அரசாங்கம் மட்டுமான கேட்டால் இல்லை. எந்த அரசாங்கம் இருந்தாலும், எந்த கழக அரசாங்கமாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். அப்போ கடற்கரை கிராமத்து இந்துக்கள் தங்களை ஒற்றுமைப்படுத்தி கொண்டு போராடி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தைரியமா கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகும் நான் சுற்றுச்சுவரை உடைப்பேன், உங்களுடைய கண்காணிப்பு கேமராவை உடைப்பேன் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் வர முடியுமானால் அவர்களுக்கு பின்னணியில் யார்? பின்னணியில் யார்?
உங்களால வந்த இந்த அரசுன்னு சொன்னவர், இது உங்களுக்கான அரசு என்று சொன்னவர். ஆகையினால முந்தின கேள்விக்கும் அந்த இயற்கை திருடர்களோடு இருக்கிறவர்கள் யார், இப்போது கடற்கரை திருடர்களோடு இருப்பவர் யார், கடற்கரையில் இந்து மதத்துக்கு ஆபத்து விளைவிப்பதற்கு துணையாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டால் முந்தின கேள்விக்கும் இந்த கேள்விக்கும் ரெண்டுக்கும் பொது திராவிட மாடல் அரசு அப்படி.
அடுத்த செய்தியாக தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கும்போது ரொம்ப ஒரு குறிப்பான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஸ்டாலின் உயிரோடு இருக்கும் வரை மத வெறிக்கு இந்த பூமியில் இடமில்லை, இந்த ஈவேரா மண்ணில் இடமில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அப்ப ஸ்டாலின் முதல்ல அரெஸ்ட் பண்ண வேண்டியது துணை முதல்வர். ஏன்னா அவர் தான் என்னுடைய மனைவி கிறிஸ்தவர்கள், இதை சொன்னால் சங்கிகள் வயிறெறிவார்கள், ஒரு மதவெறியை சொன்னவர்
துணை முதல்வர்.
துணை முதல்வர். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் மாநாட்டில் போய் சம்பந்தமே இல்லாமல் சனாதனத்தை ஒழிப்பேன், சனாதனம் வந்து டெங்கு மாதிரி, மலேரியா மாதிரி, கொரோனா மாதிரிலாம் பேசினவர்
துணை முதல்வர்.
துணை முதல்வர். அதனால என்னுடைய வேண்டுகோள் முதல்வர் அவர்களுக்கு, நீங்க இந்த மத அடிப்படைவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால், உங்களுடைய சிந்தனையில நேர்மை இருக்கிறது என்றால் முதல்ல துணை முதல்வரை அரெஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய முதல் வேண்டுகோள். ரெண்டாவது, ஸ்டாலின் உயிரோடு இருக்கும் வரை, சார் இதைத்தான் சார் நீங்கள் காலகாலமாக எல்லாரும் சொன்னாங்க. இதுக்கு முன்னால் அவர் அதை தான் சொல்லியிருப்பார், உங்கள் அப்பா அதை தான் சொல்லியிருப்பார், அதுக்கு முன்னால் மற்றவங்க அதான் திமுக தலைவர்கள் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர்கள் தானே மதத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மதத்துக்கான அரசு இது என்று சொல்லும் போது இன்னொரு மதத்துக்கு கோபம் வருமா வராதா? ஏன் சொல்றீங்க நீங்க? சிறுபான்மையினருக்கு நாங்கள் அரண் அப்படின்னா பெரும்பான்மையினர் நாங்கள் முதுகில் குத்துவோம்னு அர்த்தம். அரண்னா நீங்க என்ன அர்த்தம்? நியாயமான விஷயத்துக்கு இருந்தா பரவாயில்ல, அப்படி இல்லைங்கிறதானே காமிக்கிறீங்க. இப்போ முந்தின கேள்வி அதே தானே மீண்டும் இன்னைக்கு எல்லா கேள்வியும் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி தான் வந்துட்டு. அப்போ நான் இருக்கிற வரைக்கும் இங்கே நீங்க ஜாதியை பத்தி என்ன பேசிருக்கீங்க? உங்களுடைய RS Bharathi என்ன பேசுகிறார்? என்ன பேசுகிறார்? நாங்க போட்ட பிச்சை உனக்கு ஹைகோர்ட்ல நீதிபதியா இருக்குதுன்னு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை பத்தி பேசினாரா இல்லையா? RS Bharathi மேல திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது? TR பாலுவும்
தயாநிதி
தயாநிதியும் நாங்கள் என்ன பிற்படுத்தப்பட்டவர்களா அப்படின்னு கேள்வி கேட்டு ஒரு ஜாதி இதை கொடுத்தார்களே,
மூன்றாம் தர மக்களா?
அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? அரசாங்க அதிகாரிகளை நிற்க வச்சு ஜாதியின் காரணமாக ஒரு அமைச்சர் பேசினாரே,
ராஜகண்ணப்பன் சொல்றேன், அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள்.
நீ என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஆகையினால முதல்வர் அவர்களே, நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் பேச்செல்லாம் வைக்காதீங்க, பேசாதீங்க. முதல்ல ஜாதி மீது மத ஜாதி மோதல்களை தடுக்க வேண்டும் என்றால் நீங்க முதல்ல அரெஸ்ட் பண்ண வேண்டியவர்கள் திமுக அமைச்சர்கள், துணை முதல்வர், திமுகவினுடைய மேயர்கள். சார், ஒருத்தர் வந்து சேலத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, உள்ளே வரக்கூடாதுங்கிறான் பட்டியலினத்தவரை. அவரை நீங்கள் ஒன்றிய பொறுப்புலேருந்து தூக்குறீங்க, திருப்பி நீங்கள் அனுமதிக்கிறீங்க. ஏன் அனுமதிச்சிங்க சார்? நான் வேணா ஒரு பட்டியல் அனுப்புகிறேன் சார் முதல்வருக்கு. நம்ம ஸ்ரீடிவியில் நிறைய பேசியிருக்கோம். பெரிய ஒரு பட்டியலை போட்ட முதல்வர் அவர்களே, இந்த பட்டியல் படி நீங்கள் ஜாதி மோதல்களை ஒழித்து விட்டு இதை பேசினால் நல்லா இருக்கும். ஆனால் உண்மை என்னவென்றால், ஓஹோ அவர் வந்து நியாயமாக சொல்லியிருக்காரு, அவர் சிந்தனை நியாயமாக இருக்கு அப்படின்னு நினச்சி நான் பதில் சொல்றதா இருந்தால் இது பதில். ஆனால் அவர் சிந்தனையில் வக்கரம் இருக்குங்கிறது தான். ஜாதி மத அரசியல் பண்ணாமல் திமுகவால் அரசியல் பண்ண முடியாது, அதுதான் உண்மை.
இல்லை, இதில் இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களின் உண்மையான சுதந்திரம் எதுவென்றால் சமூக பொருளாதார ரீதியாக அவர்கள் சமநிலைக்கு எட்டுவதே, அதை நோக்கிய அரசியல் பயணம் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ பாவம், அங்க ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட்டணியில் இருக்கிறார். அவர் படுற பாடு இருக்கே பாவம், என்ன பாடுபடுறாருன்னு எனக்கு தான் தெரியும். சுதந்திரமா அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஒரு மகளிர் மாநாடு நடத்த முடியல சுதந்திரமா, ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்த முடியல, ஒரு புத்தக விழாவுக்கு போக முடியல.
மது ஒழிப்பு மாநாடு.
அவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நம்மளுடைய முதல்வர் தைரியமா நிற்கிறாருங்கிறத நம்ம ஒத்துக்கொண்டு தான் ஆகணும், இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால இவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்தார்கள் என்று கேட்டால், ஈவேரா காலத்திலிருந்து திமுக என்பது ஒரு பார்ப்பன எதிர்ப்பு கட்சியை தவிர ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவான கட்சி கிடையவே கிடையாது என்பதை மீண்டும் மீண்டும் எத்தனையோ சம்பவங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வேண்டுகோள் அவருக்கு, அப்படி அவர் விருப்பப்பட்டால் உடனடியாக ஒரு துணை முதல்வரை, முதல்வர் நீங்களே இருந்துட்டு போங்க சார், எனக்கு ஸ்டாலின் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார், நீங்கள் ஒரு துணை முதல்வரை வைங்க சார்.
ஏற்கனவே ஒன்று இருக்காரு, இன்னொரு துணை முதல்வர்.
இன்னொரு துணை, ஏன்னா ரெண்டு துணை முதல்வர் வச்சா தப்பு கிடையாது, வைக்கக்கூடாதுன்னு யார் சொன்னா? சார் ஆராசா இருக்கார் பாவம், அவருக்கு சேர் கிடைக்கல, பக்கத்தில் முதல்வர் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. அதாவது துணை முதல்வராக இருக்கக்கூடியவர் துணை முதல்வர் ஆகத்துக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சியில் முதல்வர் இப்படி இருக்கிறார், ஆசாரா உட்கார வைக்கிறாரு. ஒரு பார்வை பார்க்குறாரு ஸ்டாலின். பார்த்த உடனே திருப்பி ரெண்டு பேரும் இடம் மாறி உட்கார்றாங்க. இதெல்லாம் வீடியோவில் வந்திருக்கா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், பாவம் சார் ஆராசா ரொம்ப குறைக்கிறார் சார். இந்து சமுதாயத்தை எதிர்த்து வேற யாரும் அவர் மாதிரி நாய் மாதிரி குறைக்கிறது யாருமே கிடையாது. அப்படி குறைக்கிறார். நான் அப்படி சமூக நீதி சமூக நீதியெல்லாம் குறைக்கிறார். ஆனால் திமுகக்குள்ளே போனால் பெட்டி பாம்பாயிடுறாரு சார். உண்மையான லாயலாக இருக்கிற ஒரு ஆராசாவை நீங்கள் துணை முதல்வர் ஆக்குங்க, இல்லை வேற ஏதாவது நீங்கள் பண்ணி கொடுங்க. நீங்கள் பண்ணி கொடுக்கலாமே. ஒடுக்கப்பட்டவருக்கு கொடுக்கணும்னா எத்தனையோ கொடுக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி எத்தனை பேருக்கு கொடுத்துருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், பெரிய லிஸ்டே நாங்கள் போடுவோம். அதனால் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒடுக்கப்பட்டவருக்கு ஆதரவாக இன்றில்லை, என்றுமே திமுக இருந்ததில்லை என்பதுதான் உண்மை. அரசியலில் பேசுகிறார்கள், அரசியலில் பேச அவங்க கூட இருக்கிற இதே திருமாவளவன் சொல்லி இருக்கிறாரே, நாங்கள் இங்கே விட்டு போயிட்டா இன்னொரு அம்பேத்கர் கட்சியை அவர்கள் எடுத்து வைத்துக் கொள்வார்கள் சொல்லி இருக்கிறாரே. ஸ்டாலின் பாவங்க, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. இந்த தடவை பிட் பேப்பர் இல்லாமல் கொஞ்சம் ஒழுங்காக பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், தெரியல.
அடுத்த செய்தியாக எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தக வெளியீட்டு விழா விகடன் பிரசுரம் தான் இதை வந்து பிரசுரித்து வெளியிட்டிருக்காங்க. இதில் நடிகரும் இப்போ புதியதாக அரசியல் அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் தான் இதில் பங்கு பெற்று இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இதில் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஆதவ் அர்ஜுனா அவர்களுமே இந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ பேசு பொருளாக இருக்கு. இதை வந்து திமுகவின் அழுத்தத்தால் தான் விசிக தலைவர் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதிலிருந்து தவிர்த்துட்டாரு, தேவையில்லாத சர்ச்சைகளுக்கு உள்ளாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதை மாதிரி ஓட் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு வந்தால் நான் என்னுடைய முதல் ஓட்டு விஜய் கட்சிக்கு தாங்க. அதில் எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா கட்சி ஆரம்பித்த பிறகு இன்ன வரைக்கும் அவர் ஒரு பப்ளிக் மீட்டிங்க்கு வந்தது கிடையாது, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தது கிடையாது, பொது தளத்துக்கு வந்ததே கிடையாது. கட்சி ஆரம்பித்த அன்னைக்கு ஒரு 2 மாசமா லயோலா காலேஜினுடைய டியூட்டரிங்கில் 2 மாசமா என்ன பாசனம், பேசும்போது எப்படி நடக்கணும், மேடையில் நடக்கணுமா வேண்டாமா, முன்னால் வரணுமா வேண்டாமா, கையை காமிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு 2 மாதம் டியூட்டரிங்கில். ஏன்னா அவர் ஒரு நடிகர், நடிகருக்கான டியூட்டரிங் எப்படி இருக்குமோ அப்படி கொடுத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்ட்டி ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில், அது விஜய் பார்ட்டி. ஏன்னா இந்த மழை வெள்ளம் நடந்த உடனே, பாதிக்கப்பட்ட உடனே ஒரு ரொம்ப பெரிய தாராளமாக உதவி பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே அப்படி உதவி பண்ணியிருக்க முடியாது. ஒரு 10-15 பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு 5 கிலோ அரிசி பருப்பு கொடுத்து கொடை என்றால் என்ன என்பதை நிரூபிச்சிருக்கிறார் விஜய். நம்ம யாரும் அதெல்லாம் கேள்வியாக கேட்க முடியாது. அப்படி ஒரு கொடையாளியாக இருந்திருக்கிறார். இப்போ இந்த நிகழ்ச்சியில ஒரு புத்தக வெளியீடுனா என்ன சார் எனக்கு சொல்லுங்க. ஒரு புத்தக வெளியீடுனா அந்த புத்தகத்தை எழுதியவர்கள் அவர் எழுத்தை பாராட்டுவார்கள். புத்தகத்தில் இருக்கிற சம்பவத்தை சொல்லி இந்த புத்தகத்தில் அம்பேத்கரை இவர் இவ்வளவு அழகாக வடிவமைத்திருக்கிறார், அம்பேத்கர் பற்றிய இந்தந்த கேள்விகளுக்கு இவர் அதிக அருமையாக பதில் சொல்லியிருக்கிறார், இவருடைய இந்த புத்தகத்தை படித்தவுடனே எனக்கு கூட புரிந்துவிட்டது அம்பேத்கர் ஒருவருக்காக இல்லை அனைவருக்குமாகவும் அப்படின்னு ஏதாவது அவர் பேசினாரான்னு பார்த்தா ஒண்ணுமே பேசல சார். புஸ்தகத்தை கையில எடுத்திருப்பாரா இதுக்கு முன்னாலன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். புத்தகத்தை பத்தி அவர் என்ன பேசினார்? ஆகையினால் அதையெல்லாம் பேசாமல் திருமாவளவனுக்கு அழுத்தம் இருக்கிறது, கேள்வியா தானே? திருமாவளவனுக்கு அழுத்தம் இருக்கிறது, அழுத்தம் இருக்குங்கிறத திருமாவளவனே சொல்லிவிட்டாரேங்கிற நான், நீங்க என்ன சொல்ல வேண்டியிருக்கு? என்ன அவதான் வந்திருப்பார், அதான் எங்களுக்கு தெரியுமே. திருமாவளவனே அதை தினசரி அழுது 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 கண்ணீர் வடிக்கிறாரு. நீங்க என்ன சொல்லுறது? நீங்க சொல்லி எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைங்கிறேன் சார். முந்தின கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அதே தான் சொன்னேன். திருமாவளவன் வந்து பாவமா இருக்காரு, அவருக்கு சுதந்திரமா எதுவும் பண்ண முடியல, ஒரு மது ஒழிப்பு மாநாடு போட முடியல, ஒரு மகளிர் மாநாடா அதை மாற்றினாலும் பண்ண முடியல, ஒரு புத்தக விழாவுக்கு போக முடியல அப்படின்னா யாருடைய அழுத்தம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது வேற அவர் சொல்றார், நான் போனால் மக்கள் தவறாக நினைத்து விடுவார்கள். ஏன் சார் தவறு? சார் நான் என்ன கேட்கிறேன், உங்க நேர்மையில அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களை ஏன் திமுக தடுக்க போகுது?
என்ன சொல்றாருன்னா, யாதும் அறிந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம்னு சொல்றாரு.
அப்ப பகை எங்க இருக்கு? உள்ளுக்குள்ளதான் பகை இருக்கு. பகை வெளியில இல்லை சார். வெளியில இருந்தவன் சார், உங்களுக்குள்ள நட்பு நல்லா இருந்தா மூணாவது ஆள் யாராவது வந்து உடைக்க முடியுமா சார்? முடியவே முடியாது சார். அப்போ அவர்கள் உங்களை சந்தேக கண் கொண்டு பார்க்கிறார்கள். ஏன் சந்தேகம் கொண்டு பார்க்கிறீங்க? எனக்கு தெரியல. விஜய்க்கு என்ன பிரச்சனை இருக்கு எனக்கு தெரியல. விஜய்க்கு லயோலா காலேஜ் டியூட்டர் பண்ணா இப்போ உதயநிதிட்ட இருக்கிற திமுக இருக்கிற கிறிஸ்தவ ஓட்டை விஜய் கொண்டு போயிருமா? விஜய் கொண்டு போயிருவாரா? கொஞ்சம் நெஞ்சம் திருமாவளவன்ட்ட இருக்கிற கிறிஸ்தவ ஓட்டு விஜய் கொண்டு போயிருவாரா அப்படின்னு திமுக பயந்தால் அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. அப்போ விஜய்க்கு என்ன பயம், என்ன எண்ணம் இருக்கு? அந்த ஓட்டு தானே. யாருமே இந்து ஓட்டை பத்தி கவலைப்பட்ட மாதிரி எனக்கு தெரியலையே. அப்ப விஜய்க்கு திருமாவளவன் வரணுங்கிற எண்ணம் ஏன் இருக்கிறது? விஜய் என்ன தாழ்த்தப்பட்டவர்களுக்காகத்தான் எங்கள் கட்சி என்று ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? அவர் அதே திராவிட என்ன சொல்றதோ அதே தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லாருமே ஒரே குரூப்பை டார்கெட் பண்ணி நடத்துறாங்க. தமிழ்நாடு அரசியல் எவ்வளவு கேவலமா இருக்குன்னா, சிறுபான்மையினர் மட்டுமே டார்கெட் பண்ணித்தான் அதிமுக, திமுக, புதுசாக வந்திருக்கிற கட்சி, திராவிடம் என்ற இல்லாத வார்த்தையை பிடித்து கொண்டிருக்கிற கட்சி, இதை தாண்டி தமிழ்நாட்டில் சிந்திப்பதற்கு கூட புதிதாக அவர்களுக்கு தெரியவில்லை என்பது தான் காட்டு. அதனால விஜயினுடைய சிந்தனையில புதிசாக ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். திருமாவளவனை பற்றி அவருக்கு பெரிய சொல்லுதானே, அது அவரே ஒப்புக்கொண்டார். அதை நீங்க என்ன சொல்றது? அதை பற்றி யாரும் பதிலே சொல்ல போறதில்லை. விஜய்க்கு நான் சொல்றதை நீங்க வெளியில வாங்க, ப்ரெஸ்ஸில் பேசுங்க. அண்ணாமலை தான் சொல்லியிருக்கிறார், நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாதீங்க பாலிடிக்ஸுங்கிறாரு. Politics is not work from home, work from field. ஃபீல்டுக்கு வராமல் விஜய் பேசுகிற பேச்சை நான் பேச்சாக எடுத்துக்கொள்ளவில்லை.
நிறைவு செய்தியாக, வங்கதேசத்தில் அந்த பாடாய்படக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையினால் பழிவாங்கக்கூடிய ஹிந்துக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தமிழகத்தில் வந்து பாஜக மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது சார். அதுக்கு பொதுவாகவே காவல்துறை வந்து எந்த அனுமதியும் கொடுக்கல, கடைசி நேரம் வரைக்கும் இழுத்தடிக்கப்பட்டதுன்னு என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்போ அங்கங்கே கைது செய்யப்பட்டவர்களை வந்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு மதிய உணவு வழங்கியது. இது வந்து சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா வேலூர்ல நடந்திருக்கு. மதிய உணவில் அங்கு ஐயப்ப பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள், சைவத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்காங்க. இங்க எல்லாருக்குமே அவங்க வந்து சிக்கன் பிரியாணியை கொடுத்திருக்காங்க காவல்துறையினர். அது தெரியாமல் சிலர் சாப்பிட்டுட்டு ஷாக் ஆயிருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. அதற்கும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
காவல்துறை பண்ணியிருக்கிறது மகாயோகியத்தை, மாற்றுக்கிறதே கிடையாது. அரெஸ்ட் பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ரொம்ப விசேஷமாக இந்த நிகழ்ச்சி அப்படின்னா ஏதாவது வந்தால் ஒழிய சைவ உணவு மட்டும்தான் பரிமாறப்படும். பொது நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள் இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சைவ உணவு மட்டும்தான் இருக்கும். விசேஷமாக சில ஏற்பாடுகள் என்னைக்காவது எங்கேயாவது அது வித்தியாசமாக இருக்கலாமே தவிர அங்கே பிரியாணி, ஓசி பிரியாணி, மட்டன் பிரியாணி, கோழி பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் இருக்காது. இது ஒன்று. ரெண்டாவது, இது கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சாச்சு. காவல்துறைக்கு கொஞ்சம் காமன் சென்ஸ் வேணும். கார்த்திகை மாதம் ஆச்சு, யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டாம், என்ன சார் வேணும், கைது செய்ததை விட சார் உங்களுக்கு யாருக்கு எத்தனை வேணும், யாருக்கு சைவ உணவு வேணும், யாருக்கு அசைவ உணவு வேணும் அப்படி கேட்டு எடுத்துருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, காவல்துறைக்கு எல்லாருக்கும் இந்த பீஸ் வாங்கி போட்டு பழகினவங்க அவங்க மட்டன் வாங்கி போட்டு அந்த அவங்க கடையில் தான் கணக்கு வச்சுருப்பாங்களா இருக்கும். ஒரு நல்ல ஒரு வெஜிடேரியன் கடையெல்லாம் கணக்கு வச்சுருக்க மாட்டாங்க. இதுதான் அவங்க மாமூல்னு ஒன்று இருக்கும். ஏய் குடுறா அப்படின்னு கொடுக்கறதுக்காக ஒரு கடை இருந்திருக்கும். அந்த கடையிலேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். பெரிய குற்றமாக நான் இதை பார்க்கல, திட்டமிட்ட குற்றமாக நான் பார்க்கல. ஏன் சார் நீங்கள் அப்படி கொடுக்கணும்? இதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் கேட்டிருக்க வேண்டியதானே. கேட்டுட்டு கேட்டு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதனால இது காவல்துறை வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக, அதுக்கப்புறம் சண்டை போடுறதா அயோக்கியத்தனமாக இருக்கு. அந்த இடத்துல அவர் பேசுகிறார். அங்கே இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள், எனக்கு அவர் பேர் தெரியும் எல்லாருமே, நான் அந்த வீடியோ பார்த்தேன், அந்த பொறுப்பாளர்கள் பேர்லாம் எனக்கு தெரியும். அவர்கள் பேசுகிறார்கள். பேசும்போது அதை டிஃபெண்ட் பண்ணுறாங்க, அப்புறம் கடைசியில் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். அப்போ இந்த காவல்துறை என்பது கடமைக்கு வேலை செய்கிறாங்க. எங்க என்ன பண்ணணும்னு தெரியாத அளவுக்குத்தான் நம் காவல்துறை இருக்கிறார்கள். அப்படித்தான் நான் இதை விமர்சனம் பண்றேன். காவல்துறையே ஹிந்துக்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசு மாதிரி அப்படின்னு நான் இப்போ முத்திரை குத்த விரும்பவில்லை.
இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஒரே நாடு இதழ் ஆசிரியர் திரு ராம நம்பி நாராயணன் அவர்களுக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
நன்றி பாஸ்கர்.
ஜெய்.